ஓகே மக்களே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீப் இந்தியாவுடைய ARS Batteries தான் நம்ம வந்துருக்குறோங்க. இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ப்ரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ARS Batteries வந்துருக்கு ப்ரோ, அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
ஆமாம், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஆஃபீஸுடைய டிவிஷனான ARS Batteries வந்திருக்குங்க. இது நம்ம ஆஃபீஸ் வந்து KSR காலேஜ் பக்கத்துலேயே தான் பேட்டரி ஷாப்பும் இருக்குங்க. இப்போ மேக்ஸிமம் நம்ம ஜீப்ஸ்க்கு போடுற பேட்டரிஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குங்க.
ஓகே.
இப்போ பேட்டரி செல்ஃப் கண்டிஷன் இல்லை அப்படின்னா இமீடியட்டாக புது பேட்டரி போட்டு கொடுத்துட்றோம். அந்த மாதிரி கஸ்டமர் பேட்டரி கேட்டாங்கன்னா இமீடியட்டாக நம்ம ரெக்டிஃபை பண்ணுற அளவுக்கு எல்லாமே நம்மகிட்ட ஆள் இருக்குங்க. ஆ ஆமாம், இப்போ டூ வீலர் ஃபோர் வீலருங்க, ப்ளஸ் யூபிஎஸ் பேட்டரிஸுங்க, அப்புறம் ஆயில் ஆயில்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்குங்க.
ARS Batteries வந்து என்னென்ன மாதிரி பேட்டரிஸ் இதெல்லாம் இருக்கும் ப்ரோ? ஓகேங்க.
அமரா எல்லாமே அமரான் குவாலிட்டியான ஆயில் தான். டூ வீலருக்கு உண்டான ஆயிலுங்க, ப்ளஸ் வந்து ஃபோர் வீலரு லாரிக்கு உண்டான ஆயில்ஸ் அனைத்துமே இருக்குங்க.
ஸோ ஆயிலு பேட்டரிஸ் எல்லாமே இருக்குது.
மெயினாக வந்து seventy amps, eighty amps, ninety amps, hundred வரைக்கும் இருக்குது, ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குங்க. ப்ளஸ் வந்து டூ வீலர் பேட்டரிஸும் அவைலபிள் இருக்குது நம்ம கிட்டங்க.
ஸோ நம்ம சர்வீஸில் பக்காவாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பக்காவாக சர்வீஸ் பண்ணிக்குவோம். ஓல்டு பேட்டரிஸ் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம், பக்காவாக எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. மெயினாக இப்போ யூபிஎஸ்ஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Super bro. Okay.
யூபிஎஸ்ஸும் நம்ம ஆல் ஓவர் the Tamil Nadu செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. லோக்கல் ஏரியா கஸ்டமர்ஸ்க்கு இமீடியட்டாக நம்ம போய் டேரெக்டாக டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பேட்டரிஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயினாக வந்து ஜீப்ஸ் பண்ணிட்டு இருக்கறனால ஜீப்ஸ்க்கு வந்து மெயினாக ஜீப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பேட்டரிலாம் கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் டூ வீலர் பேட்டரி மெயினாக வந்து நம்மகிட்ட மூவிங் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வந்து எல்லாமே அமரான் ப்ராடக்ட், ஒரிஜினல் ப்ராடக்ட்டு. ரேட்டும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்குங்க.
So two wheeler four wheeler battery இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹோம் யூபிஎஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஹோம் யூபிஎஸ் அவைலபிள் இருக்குங்க.
Okay
எல்லாமே கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
okay bro, thank you.